ஸோ இன்றைக்கி நம்ம Amirta international institute of hotel மேனேஜ்மெண்ட்டில் இருக்கோம். ஸோ ஆக்சுவலாக பிளேஸ்மெண்ட் ஓரியன்டாக பார்த்துக்கிறது கம்ப்ளீட்டாக வந்து ஆக்சுவலாக மேம் தான் அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டோம். ஸோ நல்லா அவங்கக்கிட்ட ஒரு சில விஷயங்கள் வந்து நம்ம ஷேர் பண்ணலாம். ஹலோ மேம், உங்கள் நேம் சொல்லுங்கள்.
Hi ma'am, I'm Aarthi Vijayakumar.
Okay, so ma'am, placement கம்ப்ளீட்டாக நீங்கள் தான் இங்கே பார்த்துக்கிறீங்கன்னு சொன்னாங்க. ஸோ எந்த ஒரு இன்ஸ்டியூட்டாக இருந்தாலும் the main thing finally அப்படிங்கிறப்போ பிளேஸ்மெண்ட் தான். ஸோ அதனால் நிறைய விஷயங்கள் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஷேர் பண்ணாங்க நம்மக்கிட்ட. ஸோ நீங்கள் சொல்லுங்கள், ஸோ இங்கே அவங்க படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு பிளேஸ்மெண்ட் அப்படின்னு வரப்போ என்ன மாதிரியான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இங்கே இருக்குது?
மேம், நம்ம பிளேஸ்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் அப்ராட் பிளேஸ்மெண்ட் பார்த்துட்ருக்கோம். India orient, India all over இந்தியாக்குள்ளேயும் நம்ம பார்த்து கொடுத்துட்ருக்கோம். ஸோ நம்ம இப்போ சிக்ஸ் மந்த்து ட்ரைனிங்ஸும் இருக்குது, த்ரீ மந்த் ட்ரைனிங்கும் இருக்குது. ஸோ பசங்க எதில் வில்லிங்காக இருக்காங்க, அவங்க எந்த ஃபீல்டில் வந்து ரொம்ப அவேராக இருக்கிறாங்க, வெல்லாக இருக்காங்க, வெல் குட்டாக இருக்கிறாங்களோ அவங்களும் அந்த ஃபீல்டில் போய் அந்த பிளேஸ்மெண்ட்டை நம்ம உட்கார வச்சுட்ருக்கோம். ம்
ஓகே, ஸோ இப்போ அவங்க அவங்க ட்ரைனிங் முடிச்சுட்டு சில பேர் அங்கேயே பிளேஸ் கூட ஆயிடுறாங்க இல்லையா?
யா யா ஷூர் மேம். இப்போ லாஸ்ட்டாக வந்துட்டு மொரிஷியஸ் இன்டர்ன்ஷிப் போயிருக்காங்க, ட்ரைனிங் போயிருக்காங்க அஸ்தோஷுங்க ஸ்டூடெண்ட்டு. தென் ஆனந்தகிருஷ்ணன் ஸ்டூடெண்ட் ஃப்ரான்ஸ் போயிருக்காரு. ஸோ அங்கே இன்டர்ன்ஷிப் போய் தென் அங்கேயே செலக்ட் ஆகிட்டார், ஆல்சோ செட்டில் ஆகிட்டார். ஸோ இந்த மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இங்கே நம்ம ட்ரைனிங் அனுப்பும்போது அவங்களோட ஒர்க்கை வந்து பெஸ்ட்டாக கொடுத்து பெர்மிட் ஆகிறவங்களும் உண்டு. மோஸ்ட்லி மெஜாரிட்டி அப்படி தான் இருக்கும். ம் ம்
ஸோ இப்போ இங்கே நீங்கள் கொடுக்கக்கூடிய இந்த placement training six months three மந்த்ஸுங்கிறது diploma ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் இருக்குது அண்ட் பிஎஸ்சி படிக்கிறவங்களுக்கும் இருக்குங்களா?
Yeah yes ma'am, also available in diploma in B S C catering students also.
எல்லாம்.
ம் ம்
ஓகே, ஸோ பார்த்தீங்க அப்படின்னா பிளேஸ்மெண்ட் அது வந்து எப்போவுமே ரொம்ப முக்கியம். நம்ம வந்து எந்த ஒரு இன்ஸ்டியூட் ஆகட்டும் எதுலையாக இருந்தாலும் ஃபைனலி என்ன பண்ணுறோம் அப்படின்னா நம்ம போய் ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடியே அங்கே பிளேஸ்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எப்படி இருக்குது அப்படின்னு தான் நம்ம பார்ப்போம். ஸோ அதனால் அதை பொறுத்த வரைக்கும் இங்கே வந்து நீங்கள் don't care அப்படின்னு தான் சொல்லணும். Because அவங்களே கம்ப்ளீட்டாக எல்லாமே பார்த்துக்கிறாங்க. நீங்கள் படிக்கிறப்பவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கான training, that is six months three months அப்படிங்கிற ட்ரைனிங் வந்து நீங்கள் எந்த ஃபீல்டில் நீங்கள் வந்து நல்லா இருக்கீங்க, டேலண்டடாக இல்லை எதில் இன்ட்ரெஸ்டடாக இருக்கீங்க, எது நல்லா பண்ணுறீங்க அப்படிங்கிறத பார்த்து உங்களை வந்து அப்ராட் ஆர் இங்கே இந்தியாக்குள்ளே எல்லா இடத்துக்குமே உங்களை வந்து அவங்க அனுப்புகிறாங்க. அண்ட் சில பேர் பார்த்தீங்கன்னா ட்ரைனிங் முடிச்சுட்டு அங்கேயே வந்து பிளேஸ் ஆகிடுறாங்க. ட்ரைனிங் எல்லாமே வித் ஸ்டைஃபண்டோட தான் உங்களுக்கு வந்துட்டுருக்கு. ஸோ அதனால் அப்போவே நீங்கள் வந்து ஏர்னும் பண்ணுறீங்க அண்ட் ஈவன் வந்து படிக்கிறப்பவே பார்ட் டைமாகவும் ஏர்ன் பண்ணுறீங்க. இந்த மாதிரி நிறைய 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 எக்ஸ்போஜர்ஸ் வந்து உங்களுக்கு படிக்கிறப்பவே கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அப்படின்னா அது எல்லாமே ஏற்படுத்தி கொடுத்துட்டு இருக்கிறது நம்மளுடைய Amirta international institute of hotel management மட்டும்தான். ஸோ நல்லா இதுக்கு மேலே வெயிட் பண்ண வேண்டாம். பேரண்ட்ஸ் ஆனாலும் சரி, ஸ்டூடெண்ட்ஸ் ஆனாலும் சரி, ஸோ ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் ரிகார்டிங்காக நீங்கள் படிக்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா தாராளமாக நீங்கள் இங்கே வந்து விசிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ மேம், அதே மாதிரி இப்போ வரைக்கும் எங்கெங்கெல்லாம் வந்து பிளேஸ்மெண்ட்ஸ் நீங்கள் வாங்கி கொடுத்துருக்கீங்க, எங்கே பிளேஸ் ஆயிருக்காங்கங்கிறத நீங்கள் சொல்ல முடியுமா?
Yeah sure ma'am. India base பண்ண வரைக்கும் ஹைதராபாத், கோவா இந்த இந்த மாதிரி பிளேசஸ் போயிட்டுருக்காங்க. அப்ராட் எடுத்துகிட்டா Mauritius, Bahrain, Dubai, France, New Zealand இந்த மாதிரி ஆஃபர்ஸ் இப்போ கரண்ட்டே போயிட்டுருக்கு. Last year diploma first year join பண்ண ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இப்போ மொரிஷியஸ்க்கு கேண்டிடேட் செலக்ட் ஆயிருக்காங்க. ஸோ அவங்களோட டாக்குமெண்டேஷன் பேப்பர்ஸ் கூட கரண்ட்லி போயிட்டுருக்கு.
ஸோ பிளேஸ்மெண்ட் ட்ரைனிங்ஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இங்கே அவைலபிள் தான். ஸோ அதை பற்றி நீங்கள் ஒரு பாதர் பண்ணிக்க வேண்டிய, இன்செக்யூர்டாக இல்லாமல் ஃபீல் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை.
கண்டிப்பாக இது வந்து மேம் சொல்கிறத விடவே நிறைய ஸ்டூடெண்ட்ஸே வந்து ஆல்ரெடி நம்மக்கிட்ட சொன்னாங்க. ஸோ நான் ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா இங்கே ஏர்ன் பண்ணிகிட்ருக்கோம், ப்ளஸ் வந்து நாங்கள் ட்ரைனிங் போகிறோம், அங்கே ட்ரைனிங்லேயே நான் ப்ளேஸ் ஆகியிருக்கேன். லாஸ்ட்டு ஒரு பொண்ணு கூட சொன்னாங்க, அதாவது பார்த்திங்கன்னா மேரியாட் அப்படிங்கிற குரூப்பில் உள்ளே போகிறதே பெரிய விஷயம், மேரியாட்டில் ட்ரிச்சியில் நான் ப்ளேஸ் ஆகியிருக்கேன் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அந்த மாதிரி பிளேஸ்மெண்ட் செல் பொறுத்த வரைக்கும் வந்து உங்களுக்கு கம்ப்ளீட்டாக இவங்களே வந்து டேக் கேர் பண்ணிப்பாங்க. Don't worry about that. நீங்கள் வந்து நல்லா படித்தா மட்டுமே போதும். ஸோ அதுக்கான கம்ப்ளீட் ட்ரைனிங்கும் வந்து உங்களுக்கு இவங்களே வந்து கொடுத்துட்றாங்க. ஸோ அதனால் கண்டிப்பாக நம்மளுடைய Amirta international institute of hotel மேனேஜ்மெண்ட்டை தேர்வு பண்ணுங்கள்.